வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே, தமிழ் ஆர்வலர்களே. நம்முடைய balageethamtamil சேனலில் என் இன்றைய கவிதை அப்படிங்கிற தலைப்பில் நான் எழுதி வந்த கவிதைகள் ஒலிபரப்பாகி வந்தன. அந்த வகையில் இன்று தூய்மை பணியாளர்களை மதிப்போம், தூய்மை பணியாளர்களை மதிப்போம் என்ற தலைப்பில் எழுதப்பட்ட ஒரு கவிதையை வாசிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தூய்மை பணியாளர்களை மதிப்போம். அசுத்த மனிதர்களின் பொறுப்பற்ற செயலால் மக்கும் மக்கா குப்பைகள் பிரித்திடாமல், அசுத்த மனிதனின் பொறுப்பற்ற செயலால் மக்கும் மக்கா குப்பைகள் பிரித்திடாமல் வீசி எறியப்படும் குப்பைகளை அகற்றி தினசரி சுத்தம் செய்கிறார்கள் தெருக்களை. வீசி எறியப்படும் குப்பைகளை அகற்றி தினசரி சுத்தம் செய்கிறார்கள் தெருக்களை தூய்மை பணியாளர்கள் முகம் சுளிக்காமல். அசுத்த மனிதர்களின் பொறுப்பற்ற செயலால் மக்கும் மக்கா குப்பைகள் பிரித்திடாமல் வீசி எறியப்படும் குப்பைகளை அகற்றி தினசரி சுத்தம் செய்கிறார்கள் தெருக்களை தூய்மை பணியாளர்கள் முகம் சுளிக்காமல். செய்யும் தொழிலே தெய்வம் என்பவர்கள் தூய்மை பணியாளர்களை மதிக்கத் தவறுவதேன்? செய்யும் தொழிலே தெய்வம் என்பவர்கள் தூய்மை பணியாளர்களை மதிக்கத் தவறுவதேன்? தவறினை உணர்ந்து இனியேனும் திருந்துவோம். தவறினை உணர்ந்து இனியேனும் திருந்துவோம். மனதையும் சுற்றுப்புறத்தையும் தூய்மையாய் வைத்து, நம் மனதையும் சுற்றுப்புறத்தையும் தூய்மையாய் வைத்து தவறினை உணர்ந்து இனியேனும் திருந்துவோம். தூய்மை பணியாளர்களை அன்புடன் நடத்தி, தூய்மை பணியாளர்களை அன்புடன் நடத்தி. இந்த கவிதையை பற்றிய கருத்துக்களை மறக்காமல் நம்ம balageethamtamil சேனலில் எழுதி அனுப்புமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு பாலனின் கவிதைகள் என்ற தலைப்பிலே உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.